கிண்டி அரசு மருத்துவமனை மருத்துவருக்கு கத்தி குத்து ஏற்பட்டிருக்கிறது. அங்கு என்ன நடந்தது, இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி அமைச்சரே ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். அது குறித்து தற்போது பார்க்கலாம்.
நிக்காதீங்க சார், அதையும் சேர்த்து எடுத்துருங்க சார். சார் கொஞ்சம் அப்படியே போய் உட்காருங்க சார். ஏன் சார் நிக்கிறீங்க? தயவு செஞ்சு சார். இது ஐசி வார்டு சார். இது.
சென்னை கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு பன்னோக்கு மருத்துவமனையின் புற்றுநோய் சிகிச்சை பிரிவின் மருத்துவர் பாலாஜியை கத்தியால் குத்தியதால் அவர் படுகாயமடைந்து தற்போது ஆபத்தான நிலையில சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவரினுடைய கழுத்து பகுதி, முதுகு உள்ளிட்ட 7 இடங்கள்ல அவருக்கு கத்தி குத்து ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே அவர் ஒரு ஹார்ட் பேஷண்ட் அப்படிங்கிறதையும் தெரிவித்திருக்கிறாங்க. அவருக்கு தற்போது பிளட் லாஸ் அதிகமா ஏற்பட்டு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவல் தற்போது கிடைத்திருக்கிறது. இதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கிறப்போ, புற்றுநோய்க்காக அனுமதிக்கப்பட்ட தன்னுடைய தாயை கிண்டி அரசு மருத்துவமனையில சேர்க்கப்பட்ட போது அவருக்கு சரியாக சிகிச்சை அளிக்கவில்லை அப்படின்னு சொல்லி விக்னேஷ் என்பவர் மருத்துவர் பாலாஜியை அவரினுடைய அறையின் கதவை சாத்திவிட்டு 7 இடங்கள்ல குத்தி இருக்கிறார். கழுத்து உள்ளிட்ட 7 இடங்கள்ல காயமடைந்த அந்த மருத்துவர் தற்போது சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினருக்கு உடனடியாக தகவல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தகவல் அறிந்த காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். கிட்டத்தட்ட தன்னுடைய தாய்க்கு 6 மாதமாக அவர் அங்கு சிகிச்சை மேற்கொண்டு வந்திருக்கிறார். அதன் பிறகு கடந்த சில தினங்களுக்கு முன்பு அவர் பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல சென்று இந்த சிகிச்சை குறித்து பேசியதாக சொல்லப்படுகிறது. அந்த மருத்துவமனையில இந்த சிகிச்சை முறை பற்றி சொல்லி இருக்கிறார்கள். இதனால் தன்னுடைய தாய்க்கு எந்த மாதிரியான சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு கோபத்துல அவர் இந்த மருத்துவரை தாக்கினாரா அப்படிங்கிற கோணத்துல விசாரணை மேற்கொண்டு வருகிறோம் அப்படின்னு அமைச்சர் ma subramanian தற்போது பேட்டி ஒன்றை அளித்திருக்கிறார். மேலும் முன்பாக ஒரு வடநாட்டை சேர்ந்த இளைஞர்கள் தான் கத்தியால் குத்தினார்கள் அப்படிங்கிற ஒரு தகவலுமே வெளியாக இருந்தது. அதற்கு தற்போது அமைச்சர் மறுப்பு தெரிவித்திருக்கிறார். கத்தியால் குத்தியவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான் அப்படிங்கிற ஒரு தகவல் தற்போது கிடைத்திருக்கிறது. மேலும் ஏற்கனவே மருத்துவருக்கும் அந்த கத்தியால் குத்திய நபருக்கும் பிரச்சனை ஏதாவது இருக்கிறதா, இல்லை பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல சொன்ன அந்த காரணத்தினால தற்போது தன்னுடைய தாய்க்கு அளிக்கப்பட்ட இந்த சிகிச்சை முறையில ஏற்பட்ட சந்தேகம் காரணமாக அவர் மருத்துவரை கத்தியால் குத்தினாரா என்ற கோணத்திலுமே தற்போது விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது குறித்து சரியான காரணம் என்ன அப்படிங்கறத அந்த மருத்துவரே எழுந்து சொன்னால் அல்லது கத்தியால் குத்தியவர் சொன்னால் தான் தெரிய வரும் அப்படிங்கிற ஒரு தகவலையுமே தற்போது தெரிவித்திருக்கிறார்கள். கத்தியால் குத்தப்பட்டவர் புற்றுநோய் மருத்துவ பிரிவு தலைவர் பாலாஜி. மேலும் மருத்துவமனையில பாதுகாப்பு இவ்வளவுதானா அப்படிங்கிற கேள்விகளும் எழுந்திருக்கிறது. இதற்கு பதிலளித்த அமைச்சர் ma subramanian, அவர் ஏற்கனவே 6 மாத காலமாக தன்னுடைய தாய்க்கு சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் காரணமாக அந்த நபர் மீது சந்தேகம் எழவில்லை. மேலும் அவர் கத்தியை மறைத்து வைத்து எடுத்து வந்து மருத்துவரை குத்தியிருக்கிறார். விசாரணை முடிந்த பிறகு என்ன காரணம் அப்படிங்கிறது தெரிவிக்கப்படும் அப்படின்னு அமைச்சர் ma subramanian தற்போது பேட்டி ஒன்றை அளித்திருக்கிறார். மேலும் இது குறித்து தற்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இது குறித்து அவர் தெரிவிக்கும் பொழுது, கிண்டி கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில பணிபுரியும் மருத்துவர் பாலாஜி அவர்களை நோயாளியின் குடும்ப உறுப்பினர் ஒருவர் கத்தியால் குத்திய சம்பவம் அதிர்ச்சி அளிக்கிறது. இந்த கொடுஞ்செயலில் ஈடுபட்ட நபர் உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். மருத்துவர் பாலாஜிக்கு தேவையான அனைத்து சிகிச்சைகளை அளித்திடவும் இந்த சம்பவம் குறித்து விரிவான விசாரணை நடத்திடவும் ஆணையிட்டிருக்கிறேன் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்கிறாரு. அரசு மருத்துவமனைகளை நாடி வரும் நோயாளிகளுக்கு நேரம் காலம் பார்க்காமல் உரிய சிகிச்சை அளிப்பதில் நம்முடைய அரசு மருத்துவர்களின் தன்னலமற்ற பணி அளப்பரியது. இந்த பணியின் போது அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்தல் நம்முடைய அனைவரின் கடமையாகும். இது போன்ற சம்பவங்கள் எதிர்காலத்தில் நிகழாமல் தடுத்திடுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் அரசு மேற்கொள்ளும் அப்படிங்கிறத முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக கத்தியால் குத்தியவருமே கைது செய்யப்பட்டிருக்கிறார். மேலும் 2 பேரை போலீசார் தேடி வருவதாக ஒரு தகவலுமே தற்போது கிடைத்திருக்கிறது.